அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பொதுவாகவே பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் காலில் வெடிப்பு வரும். இது சாதாரண நிலையில் இருக்கும்போது நம்ம கவனித்தோம் அப்படின்னா இதை குணப்படுத்திடலாம். இதை நம்ம சாதாரணமாக நினச்சி விடும்போது இந்த கால் வெடிப்பு அதிகமாகி ரத்தம் வடிந்து வலி ஏற்படும் போது தான் இதனுடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சு இதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு யோசிப்போம். இந்த கால் பாத வெடிப்பு ஏன் ஏற்படுது, வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் வைத்து இதை சுலபமாக சரி பண்ணிடலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கால் பாத வெடிப்பை பற்றி, அதை குணப்படுத்தக்கூடிய வீட்டு வைத்தியத்தை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். காலில் ஏற்படக்கூடிய பாத வெடிப்பு இது பொதுவாகவே எல்லா வயதினருக்கும் வரக்கூடியது அல்ல, குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் வரும். அதுவும் எதனால் வருது அப்படின்னா நம்ம உடலில் நீர் சத்து குறைவால் இந்த காலில் ஏற்படக்கூடிய பாத வெடிப்பு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்ம உடம்புல வறட்சித்தன்மை அதிகமாக ஏற்படும் போதும் காலில் பாத வெடிப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் உடல் எடை ரொம்ப அதிகரிக்குது அப்படின்னா அந்த அழுத்தத்தால் காலில் பாத வெடிப்பு ஏற்படும். இது புண்ணாகி வலி ஏற்பட்டு ரத்தம் கசியும் போது தான் இதனுடைய பாதிப்பு நம்மளுக்கு உணர முடியும். அதிலிருந்து எப்படியாவது விடுபடலாம் அப்படின்னு சில ட்ரீட்மெண்ட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இந்த பாத வெடிப்பை குணப்படுத்த பல்வேறு விதமான ஆயில்மெண்ட்டுங்க, பல்வேறு விதமான ட்ரீட்மெண்ட் இருந்தாலுமே வீட்டில் இருக்கக்கூடிய சில எளிமையான பொருட்கள் வைத்து நம்ம சுலபமாக இந்த பாத வெடிப்பை குணப்படுத்திடலாம். இந்த பாத வெடிப்பை குணப்படுத்த வீட்டில் இருக்கக்கூடிய சுலபமான வழிகள் என்ன அப்படின்னா, காலையில் இரவில் நம்ம பாதத்தை வெது வெதுப்பான நீரில் நம்ம தினமும் வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த பாத வெடிப்பு வரவே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்ம காலில் இருக்கக்கூடிய நீர் சத்து வெளியேறாமல் இருக்கணும் அப்படின்னா காலில் பாதத்தில் குறிப்பாக வேசலின் அல்லது தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா பாதத்தில் இருக்கக்கூடிய நீர் சத்து வெளியேறாமல் இருக்கும். இதனால் நம்மளுக்கு பாத வெடிப்பு ஏற்படாமல் இருக்கும். இந்த பாத வெடிப்பை குணப்படுத்தக்கூடிய சுலபமான சில வழிமுறைகள் அது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வைத்து நம்ம பார்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வேப்பிலை, மஞ்சள், எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி தோலோடு போடுங்க. இதை நல்லா கொதி விடுங்க. இதை கொதி விட்ட பிறகு இதை வடிகட்டிட்டு அந்த வடிகட்ட நீரில் நம்ம பாதத்தை வச்சுருக்கணும். இவ்வாறு ஒரு 10 அல்லது 15 நிமிஷம் நம்ம காலை வெதுவெதுப்பான நீரில் வச்சுருக்கும் போது இந்த நீரில் நம்ம என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா வேப்பிலை, மஞ்சள், லெமன், இது மூணு நம்ம பாதத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கும். மேலும் நம்ம பாதத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்லை ரிமூவ் பண்ணக்கூடிய வல்லமையை அது கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம பாதத்தை எடுத்துட்டு நல்ல காஞ்ச துணியில் தொட்டு அந்த நீரத்தை, அந்த ஈரப்பதத்தை முழுவதும் நீக்கிடணும். அதுக்கப்புறம் மிக்சியில் வேப்பிலை மற்றும் மஞ்சத்தூளை போட்டு நல்லா அரைச்சி நல்லா பேஸ்ட்டு மாதிரி குழகுன்னு ரெடி பண்ணிவிட்டு வெடிப்பு இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் நம்ம அப்ளை பண்ணணும். இது ஒரு நாள் இரவு முழுவதும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு நாள் இரவு முழுவதும் இதை நம்ம காலையில் இருக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு நல்லா டைட்டாக கவர் பண்ணிவிடுங்க. அடுத்த நாள் காலைல ஏஞ்சி பிறகு இந்த வேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு காகிதத்தை வைத்து நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா நம்ம காலில் இருக்கக்கூடிய டெட் செல் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். இவ்வாறு நம்ம தொடர்ந்து செஞ்ச பிறகு அதுக்கப்புறம் உப்பு காகிதத்தை தேய்ச்சதுக்கு பிறகு நம்ம வேசிலைன் அப்ளை பண்ணணும் அல்லது தேங்காய் எண்ணெய் நம்ம அப்ளை பண்ணணும். இவ்வாறு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இமிடியட்டாகவே நம் கால் பாதத்தில் இருக்கிற வெடிப்பு குணமாயிடுங்க. இந்த பாத வெடிப்பு வந்துச்சு அப்படின்னா அதனால் ஏற்படக்கூடிய வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். குறிப்பாக குளிர்காலத்தில் பாத வெடிப்பு வருவதற்கு வாய்ப்புண்டு. மேலும் அதிகமாக நீரிலே இருக்கக்கூடிய நபர்கள், அதிகமாக காரில் நீர் படக்கூடிய நபர்கள் பாத வெடிப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பாத வெடிப்பு வந்துச்சுன்னா இது போல் ட்ரீட்மெண்ட் செய்வதன் மூலம் பாத வெடிப்பிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். மேலும் இந்த பாத வெடிப்பிலிருந்து குணப்படுத்த வேசலின் அல்லது தேங்காய் எண்ணெய் தடவலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதே போல் ஆலோவேரா ஜெல்லும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது போல் ஆலோவேரா ஜெல் அப்ளை பண்ணுவதன் மூலம் பாத வெடிப்பால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறைந்து உங்கள் பாதம் ரொம்ப அழகாக மென்மையாக மாறும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? உங்கள் காலில் இது போல் பாத வெடிப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.